பாடுவார் பசி தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், ஓடு நன் கலனாக உன் பலிக்கு உழல்வானே, காடு நின்கிடமாக கடு இருள் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே, வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. பண்ணிடை தமிழ் ஒப்பாய் பழத்தில் சுவையொப்பாய் கண்ணிடை மணியொப்பாய் கடு இருள் சுடரொப்பாய் மண்ணிடை அடியார்கள் மனத்திடர் வாராமே, வெள்ளிடை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே, வெள்ளிடை குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று மார்கழி 27ஆம் நாள் திருப்பள்ளி எழுச்சி 7வது பாடலை பார்க்கவிருக்கிறோம். அது பழச்சுவையென என்ற பாடலை. இந்த பாடலை நமக்கு மிக அற்புதமாக வழங்க இருப்பவர் தெய்வ தமிழிசை செல்வர் சிவ திரு வி. சுப்பிரமணியன் ஓதுவாமூர்த்திகள், குடவாயில், அதாவது குடவாசல்னு சொல்லுவாங்க, அந்த தலத்து ஓதுவாமூர்த்தி. இவரும் வந்து மிக மூத்த ஓதுவாமூர்த்திகள். ஐயா வந்து கேள்வி ஞானத்திலே மிக அற்புதமாக பாடக்கூடியவர். அவ்வளவு சிறப்பாக சமயத்தில் கூட ஐயாவை வந்து நான் பார்த்தேன். இந்த வயதிலும் வந்து அவ்வளோ தூரம் ஐயா வந்து தினம்தோறும் போய் பாடல் பாடிட்டு வராங்க. அடுத்து இந்த பாடலுக்கான விளக்கத்தை நமக்கு மிக அற்புதமாக வழங்கவிருப்பவர் திருவாவடுதுறை ஆதீன சமய பரப்புனர் சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார், திருநெல்வேலி. அம்மா வந்து இந்த பாடலுக்கு மிக அற்புதமாக ரத்தின சுருக்கமாக நமக்கு வழங்கியிருக்காங்க. வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்க்கலாம். இன்று வந்து அதுபழச்சுவை என பாடல் விளக்கம், எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையன் அருளை பெறலாம். என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
அது பழச்சுவையென அமுதென அரிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார்.
அது பழச்சுவையென அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இதுவவன் திருவுரு இவனவன் எனவே. இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. எங்களை ஆண்டு கொண்டு இங்கெழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கையுள்ளாய் திரு பெருந்துறை மன்னா. எதுவமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எதுவமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. திருச்சிற்றம்பலம்.
பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகணபதி வர அருளின மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுறை இறையே. உண்ணாமலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அறிவு திறமழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. எல்லா வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியின் பாடல் 7. அது பல சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்களந்தருளும் மாதுவாளர் பொழிற் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா. எது எமை பணி கொள்ளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதுபல சுவையென அமுதென அரிதற்கு. இறைவன் யார், எப்படிப்பட்டவன், எப்படி இருப்பார் என்று தெரியுமா? அது பல சுவை, பழச்சாறு போல அமுதம் போல இருப்பார். ஆனால் புரிந்து கொள்ள முடியாது. அரிதற்கு அரியவன், அறிவுக்கு அரிதானவன்.
எளிது என அமரரும் அறிவர், ஆனால் அடைவது மிக எளிது. அமரராலும் தேவர்களாலும் அவரை முழுமையாக அறிய முடியாது. அவரவர்கள் பெற்ற அனுபவத்தை சொல்கிறார்களே தவிர யாரும் அவரை முழுமையாக அறியவோ உணரவோ இல்லை. விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணி ஜோதியன் என்று அப்பர் பெருமான் சொல்கிறார். பாலில எப்படி நெய் கலந்துள்ளது? கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போலனர். அப்போ கறந்த பால்ல நெய் கலந்து இருக்கு, நமக்கு தெரியுதானா தெரியல. ஆனா நெய் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதுபோல விறகுல தீயின், விறக தீ அதுலதான் இருக்கு, ஆனா அது நமக்கு தெரிவதில்லை. அதுபோல இறைவன் நிற்கிறான், மறைந்து நிற்கிறான் என்று சொன்னார்கள். அப்போ மண்ணில் ஓசை, பழத்தினுடைய சுவை, இதையெல்லாம் எடுத்து சொல்கிறார்கள். இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே. இது என்பது குருந்த மரத்தடியின் இதோ என்று சொல்கிறார். அவன் கையிலையில் உள்ள அந்த பெருமான், திருவுரு குருமேனி தாங்கி, இவன் இங்குரு அவன் சிவன் என்றார். அப்ப இந்த பாடல்ல இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே என்று சொல்கிறார். அப்ப குருந்த மரத்தடியில வந்து மணிவாசக பெருமானை ஆள்கொள்வதற்காக குரு மணி தாங்கி கையிலே இருந்து வந்து இங்கு இருந்தான் சிவன் என்று இந்த ஐந்து சொற்களால் அவர் சொல்கிறார். அப்ப அவ எங்களால் அதையெல்லாம் சொல்ல முடிகிறது. தேவர்களுக்கு கூட எட்டாத நீ எங்களுக்காக இறங்கி வந்தாயேன. அவர்களெல்லாம் எதற்காக இறைவனை வணங்கினார்கள் என்றால் தன்னுடைய அந்த நிலைக்காக. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ வேண்டும் என்றுதான் வானவர்கள் வாழ்த்தினார்கள். ஆனால் இவர் அப்படி இல்லை. இறைவனையே நினைத்து நினைத்து கதறி கதறி அழுதவன் அல்லவா மணிவாசகர். புலித்தோலை அறக்கசைத்து இவன் சிவன் என அடையாளம் காட்டுகிறோம். இவன் புலித்தோலை அறக்கசைத்து உடைப்பான், குனித்த புருவத்தை உடையவன் என்றெல்லாம் நம்ம அவருக்கு சொல்கிறோம். கீர்த்தி திருவகல்ல அவர் சொல்கிறார், ஆற்றல் அது உடைய அழகமர் திருவுரு நீட்டு கோடி நிமிர்ந்தன காட்டியும் என்று சொல்கிறார். அப்ப எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழி திரு உத்தரகோச மங்கை உள்ளாய். அந்த உத்தரகோச மங்கையில் பெரிய மரகத நடராஜராக இருந்ததை நினைத்து அல்லது அங்கு அவருக்கு வழிகாட்டி ஆட்சிப்படுத்ததை நினைத்து இப்பாடலில் எல்லாம் அந்த தலங்களை பாடியுள்ளார். அந்த உத்தரகோச மங்கை என்பது தேவிக்காக அறையிலே இறைவன் ஆடிய அற்புதமான அந்த ஸ்தலம். அந்த ஸ்தலம் அமரரும் உணரார். அப்ப அமரர்கள் உணர்வார்கள்னா உணர முடியாது. எங்களுக்காக அவர் இறங்கி வந்தார். அமரர்கள் என்றால் தேவர்கள், தேவர்கள் கூட அறிய முடியாதவனான அந்த பரம்பொருள் நம்மளை பார்ப்பதற்காக வந்து இங்கே வந்து காவல் இருந்தானே என்று மணிவாசகர் சொல்லுகிறார். சிவன் அணைந்த அந்த அனுபவம், அதைத்தான் பழசுவை என்றது. அப்ப அமுதம் போன்றது, அறிவதற்கு அறிவது, அது அறிந்தும் எளிமையாக இருக்கிறார் என்பதை தேவர்கள் கூட அறிய மாட்டார்கள். எது எமை வணிகொழும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இவ்வுலகத்தில் இப்பிறப்பில் எங்கள் உடலை இறைவனது திருமேனியாக திகழுமாறு அந்த உயிரை அவனாகிய சிவன் விளங்குமாறும் அருளுக. அப்ப இந்த உயிருக்குள்ள அந்த இறை ஆற்றல் இருக்கிறது என்பதை அவன் உணர்த்தினால் நாம் உணரலாம் என்றார். எங்கள் பணி யாது? அது தெரிந்தால் அதன்படி செய்கிறோமே என்று சொல்கிறார். பழங்குடிலாகிய அடியார்கள் உள்ளத்தில் நீங்கள் எழுந்தி உள்ளீர்களே, அதுபோல நாங்கள் எந்த வகையாக கைங்கரியம் செய்தால் தொண்டு செய்தால் உன்னை உணரலாம் இறைவா, அதை நீ தீர்மானித்து எங்களுக்கு பணிகொள், எங்களையும் காப்பாத்து. எங்கள் உள்ளத்தில் வெளிச்சம் வந்து விட்டது. ஏன்னா எங்களுக்கு வெளிச்சம் வந்ததுனாலதான் காலையிலே எழும்பி திருக்கோயிலுக்கு செல்லணும், இறைவனை வணங்கணும், பாடணும் என்ற எண்ணம் வந்தது. அப்ப மனசுல வெளிச்சம் வந்துச்சு. ஆனா நீ எங்களை ஆட்கொள். எது எம்மை வழிகொள்ளுமாறு, ஆறு என்றால் வழி போவதற்கான எங்கள் வாழ்க்கை எப்படி உயர்வான ஒரு நிலையை அடையும், உன்னை உணர முடியுமோ அதற்கான வழியை நீ சொல்லு. உன் திருத்தொண்டில் அந்த நேரத்தை எல்லாம் நாங்கள் செலவிட வேண்டும். அதனால் நாங்கள் இங்கு வந்து பள்ளி எழுந்து வா என்று உன்னை வணங்கி நிற்கிறோம் இறைவா, நீ வந்து எங்களை ஆட்கொள்ளு அப்படின்னு நாமெல்லாம் அந்த இறைவனை வணங்க வேண்டும் என்று மணிவாசக பெருமான் தான் பெற்ற அனுபவத்தை பாடி அந்த பாடலின் மூலமாக நாமும் அந்த சிவபெருமானை வழிபாடு செய்தால் அவனுடைய திருவருளை அடையலாம் என்று இந்த பாடலிலே அற்புதமாக விளக்கியுள்ளார். அப்படிப்பட்ட சிந்தனையை சிந்திக்க வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை பல்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாகி குயிலாரும்பொழி திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மறுபடியும் திருமரபு நீடூழி தலைக மாதோ. திருச்சிற்றம்பலம்.